ஓம் சர்க்குரு ஸ்ரீனிவாச சித்தர் சுவாமிகள் திருவடி போற்றி. பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை, மாசி மூணு ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி. உத்தியோக பணிகளில் கவனம் வேண்டும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. புதிய முடிவுகள் எடுப்பதில் ஆலோசனை பெற்று செயல்படவும். உடன் பிறந்தவர்களுடன் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். வேலையாட்களிடம் நிதானத்தை கையாளவும். மறதி சார்ந்த பிரச்சனைகளால் குழப்பங்கள் உருவாகும். லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அஸ்வினி கவனம் வேண்டும். பரணி ஆலோசனையான நாள். கிருத்திகை குழப்பங்கள் உருவாகும். ரிஷபராசி அன்பர்களுக்கு பாரம்பரியமான விஷயங்களில் ஆர்வமின்மை உண்டாகும். முதுநிலை கல்வியில் விவேகம் வேண்டும். மறைவான சில தடைகளை பற்றிய புரிதல்கள் ஏற்படும். இசை சார்ந்த துறைகளில் மாற்றமான சூழல்கள் உருவாகும். நிர்வாக விஷயங்களில் நிதானம் வேண்டும். இஷ்ட தெய்வ வழிபாடுகளை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் சிறு நுணுக்கங்களை புரிந்து கொள்வீர்கள். அமைதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கிருத்திகை ஆர்வமின்மை உண்டாகும். ரோகிணி மாற்றமான நாள். மிருகசிரீட்சம் புரிதல்கள் ஏற்படும். மிதுனராசி அன்பர்களுக்கு மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். செல்வ சேர்க்கைக்கான வாய்ப்புகள் வீடு தேடி வரும். தந்தையின் ஆரோக்கியம் மேம்படும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். பழைய நினைவுகளால் மகிழ்ச்சியான தருணங்கள் உண்டாகும். வீடு மாற்றம் தொடர்பான முயற்சிகள் கைகூடும். சிற்பத்துறைகளில் சாதகமான சூழல்கள் உருவாகும். தனிப்பட்ட விஷயங்களில் கவனம் வேண்டும். உயர்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். மிருகசிரீட்சம் முன்னேற்றமான நாள். திருவாதிரை வாய்ப்புகள் கிடைக்கும். புனர்பூசம் சாதகமான நாள். கடகராசி அன்பர்களுக்கு சிறுதூர பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். விருப்பமான உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களில் ஆர்வங்கள் உருவாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். காரிய தடைகளை வெற்றி கொள்வீர்கள். பத்திரிகை துறையில் சாதகமான சூழல்கள் உருவாகும். புதுவிதமான அணிகலன்களை வாங்கி மகிழ்வீர்கள். களிப்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். புனர்பூசம் ஆதாயம் ஏற்படும். பூசம் ஆரோக்கியம் மேம்படும். ஆயில்யம் சாதகமான நாள்.
சிம்மராசி அன்பர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்படவும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அடமான பொருட்கள் பற்றிய எண்ணங்கள் மேம்படும். திடீர் தனவரவுகளால் சேமிப்பு அதிகரிக்கும். விதண்டாவாத பேச்சுக்களை குறைத்து கொள்ளவும். நேர்மைக்கான மதிப்பு தாமதமாக கிடைக்கும். வரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மகம் ஆர்வம் அதிகரிக்கும். பூரம் வாய்ப்புகள் கிடைக்கும். உத்திரம் தாமதமான நாள். கன்னிராசி அன்பர்களுக்கு மாற்றமான சிந்தனைகளால் புதுவிதமான முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். குழப்பமான கனவுகளால் மன அமைதி கெடும். மற்றவர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். எதிலும் திருப்தியின்மையான சூழல்கள் உருவாகும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். தற்பெருமையான பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. பொறுமை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். உத்திரம் புதுமையான நாள். ஹஸ்தம் அலைச்சல்கள் ஏற்படும். சித்திரை பேச்சுக்களில் கவனம் வேண்டும். துலாம் ராசி அன்பர்களுக்கு வெளியூர் வேலைவாய்ப்பு சாதகமாக அமையும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் ஏற்படும். சமூக பணிகளில் ஒத்துழைப்பு உருவாகும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். உலக வாழ்க்கை பற்றிய புதிய கண்ணோட்டம் பிறக்கும். பரிவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீலம். சித்திரை தன்னம்பிக்கை பிறக்கும். சுவாதி ஒத்துழைப்பு அதிகரிக்கும். விசாகம் புதிய கண்ணோட்டங்கள் உருவாகும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகள் உண்டாகும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மனதை விருத்திக்கான எண்ணங்கள் கைகூடி வரும். மற்றவர்களின் கருத்துக்களில் உள்ள உண்மைகளை அறிந்து முடிவெடுக்கவும். ஓவியத் துறைகளில் சாதகமான சூழல்கள் ஏற்படும். வாகன பழுதுகளை சீர் செய்வீர்கள். அசதிகள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விசாகம் வாய்ப்புகள் உண்டாகும். அனுஷம் எண்ணங்கள் ஈடேறும். கேட்டை சாதகமான நாள். தனுசு ராசி அன்பர்களுக்கு அரசு சார்ந்த பணிகளில் அலைச்சல்கள் உருவாகும். எதிலும் கட்டுப்பாடுடன் இருப்பது நல்லது. வாகன பயணங்களால் மேன்மை உருவாகும். தந்தையின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். கற்றல் திறனில் சில மாற்றங்கள் உருவாகும். எதிர்பாராத சில அனுபவங்களால் தெளிவு ஏற்படும்.
உடன் இருப்பவர்களை விட்டு கொடுத்து செல்லவும். களிப்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மூலம் அலைச்சலான நாள். பூராடம் மாற்றங்கள் உண்டாகும். உத்ராடம் விட்டு கொடுத்து செல்லவும். மகர ராசி அன்பர்களுக்கு நுணுக்கமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். திருப்பணி சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். உங்கள் மீதான நம்பிக்கையில் மாற்றம் பிறக்கும். திடீர் செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு செயல்படவும். குடும்ப பெரியோர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை ஏற்படும். நிதானம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். உத்ராடம் ஆர்வம் ஏற்படும். திருவோணம் நெருக்கடிகள் உண்டாகும். அவிட்டம் தன்னம்பிக்கை பிறக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு நீண்ட நாள் பிரச்சனைகள் குறையும். சிந்தனையின் போக்கில் தெளிவு உருவாகும். புதிய செயல்களில் கவனம் வேண்டும். எதிர்பார்ப்புகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். வியாபார பணிகளில் மாற்றம் ஏற்படும். திடீர் வரவுகளின் மூலம் மேன்மை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல்கள் அதிகரிக்கும். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அவிட்டம் தெளிவு ஏற்படும். சதயம் தாமதம் விலகும். பூரட்டாதி புரிதல்கள் உருவாகும். மீனராசி அன்பர்களுக்கு நண்பர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். பலதரப்பட்ட மக்களின் அறிமுகம் ஏற்படும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் உண்டாகும். தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். ஒப்பந்தங்களில் தாமதம் உண்டாகும். தானிய பொருட்களின் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். மற்றவர்களிடம் குடும்ப விஷயங்களை பகிர்வதை தவிர்ப்பது நல்லது. வேலை ஆட்கள் விஷயத்தில் பொறுமை வேண்டும். புகழ் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். பூரட்டாதி அறிமுகம் ஏற்படும். உத்திரட்டாதி தாமதங்கள் உருவாகும். ரேவதி பொறுமை வேண்டும். நாளைய பதிவில் சந்திப்போம். நன்றி.